மக்களே பாருங்க மக்களே, உங்களுக்கு என்ன வயசு? இப்ப நான் சாப்பிட போற முறையான சிக்கன் ரைஸ் ரைஸ் ரைஸ். ஆமாண்டா போருடா மக்களே. மக்களே, விஜய் நடித்த படம் குஷி. இப்போ எனக்கு எடுக்குது ஹெவியா பசி. அதனால இப்போ சாப்பிட போகிற முறையான சிக்கனு ரைஸு. சூப்பராக வேலை இருக்கும் மக்களே. வாங்க இப்போ இந்த சிக்கன் ரைஸை நல்லா வெளுத்து கட்டி முறையாக சாப்பிடும். வாங்க மக்களே, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிடு. இப்போ இந்த சிக்கன் ரைஸை மக்களே, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மறக்காமல் கூப்பிடு. உனக்கு பஸ்ஸாக மறக்காமல் இந்த சிக்கன் ரைஸ் வாங்கி சாப்பிடு. ஆமாண்டா சாப்பிடுடா. பாருங்க மக்களே, வாசனை சும்மா சூப்பராக வேற அளவு வருது. அது இல்லாமல் இது மட்டும் இல்லை, நம்ம கூட லட்டு ஜாங்கிரி எல்லாமே வேற லெவலில் இருக்குது பாருங்க, அருமையாக இருக்கும். வாங்க இப்போ இன்னைக்கு இதை வெளுத்து கட்டி சாப்பிடும். வாங்க மக்களே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இதில் வந்து சாஸை ஊற்றிக்கோம். மக்களே, இந்த ஏரியாலே நான் தான் ரொம்ப ரொம்ப மாசு. இப்போ நான் சிக்கன் ரைஸில் ஊற்ற போகிறேன் முறையான சாஸு. ஆமாம் மக்களே. ஆமாம், இது எவ்வளோ காசு அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? சாஸை நல்லா ஊற்றி இன்னைக்கு வெளுத்து கட்ட வேண்டியதான். பாருங்க. வாங்க மக்களே. மக்களே மக்களே, காட்டில் இருக்கும் நரி. இப்போ நான் சாப்பிட போகிற முறையான கோழி கறி கறி கறி. ஆமாண்டா பாருடா. இன்னைக்கு நமக்கு ஓவர் பசி மக்களே. அதனால இன்னைக்கு இந்த சிக்கன் ரைஸ் அப்படியே ஒரு நாளே வாயில் உள்ள அள்ளி தள்ள போகிறோம். வாங்க இப்போ சாப்பிடுவோம். சூப்பராக மக்களே. ஆனால் என்ன ஒன்று, நெஞ்சு அடைக்குது. இது தொட்டுக்க எதுவும் இல்லை, அதனால இந்த வெங்காயத்தை கடிச்சிக்க வேண்டியதான். இப்போ எப்படி உரிக்கிறேன் பாருங்க. ம் ம் பார்த்தீங்கன்னா மக்களே, வெங்காயத்தை உரிச்சிட்டேன். சிக்கன் ரைஸுக்கு தொட்டுக்க செங்காயம் இல்லை, அருமையான 5 ரூபா வெங்காயம். ஆமாண்டா பாருடா. ம் ஆ சூப்பராக வேற லெவலாக இருக்கு மக்களே. ஆமாம், மக்களே, தீபாவளி வெடிப்போம் வெடி. மறக்காம சிக்கன் ரைஸுக்கு இந்த, மக்களே, தீபாவளி வெடிப்போம் வெடி. மறக்காம சிக்கன் ரைஸுக்கு தொட்டுக்க ஒரு வெங்காயத்தை எடுத்து கடி. ஆமாம், இந்த கடிடா. அப்பா பாருங்க மக்களே, இந்த மாதிரி சிக்கன் ரைஸ்னு எல்லாம் வந்து கறி தான். அடுப்பு கறி தான், இதுதான் கோழி கறி. இன்னைக்கு வேற லெவல் நமக்கு வந்து வேட்டை. தீபாவளி கொளுத்துவாங்க சாப்பிட்டேன். இன்னைக்கு எனக்கு முறையான சிக்கன் ரைஸ் வேட்டை. ஆமாம், சூப்பராக இருக்கு, வேற லெவலில் இருக்கு. ஆமாம், மக்களே, கண்ணு தான் எரியுது. Chicken leg piece, onion, water water. மக்களே, காட்டில் இருக்கு பன்னி, நெஞ்சடிச்சா மறக்காம குடிங்க கொஞ்சோண்டு தண்ணி. நெஞ்சு அடிச்சிக்கிச்சு, அதான். மறுபடியும் சாப்பிட்லாம். சிக்கன் ரைஸ், ஆனியன், பெப்பர், பிரிஞ்சால். இந்த மிளகா அப்படி, இந்த வெங்காயத்தை இப்படி பிரித்து அது உள்ள கொஞ்சம் சிக்கன் ரைஸை வச்சு அப்படி சாப்பிட்டீங்கன்னா சும்மா சூப்பராக வேற லெவலில் இருக்கும். ஆமாம், என்ன ஒன்று காரமாக இருக்குது, அதான் பரவாயில்ல விடுங்க. வீரம் படம் பார்க்கும்போது காரமாக சாப்பிட்டா தான் முறையாக இருக்கும். ஆமாம், சூப்பராக மக்களே, எங்கள் ஊரில் இந்த சிக்கன் ரைஸ் வந்து 100 ரூபா. உங்கள் ஊரில் இது எவ்வளோ? மறக்காமல் சொல்லுங்கள்.
நெஞ்சு அடிக்குது மக்களே தான். பார்த்தீங்கன்னா மக்களே, சாப்பாடுனா இப்படி தான் இருக்கும். சிக்கன் ரைஸு 100 ரூபா. எப்படி இருப்பாங்க சிக்கன் ரைஸு? சூப்பராக இருக்கும். ஒரு ஆளே சாப்பிட முடியாது, அதிகமாக இருக்கும். அதுமாதிரி அற்புதமாக இருக்கும். அருமையாக ருசியாக இருக்குது. ஆமாம், என்ன ஒன்று நெஞ்சு தான் அடைச்சிட்டே இருக்கு மக்களே. அதனால தான் அப்பப்போ தொட்டுக்கு நக்கிற மாதிரி தண்ணியை கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிக்கிறேன். ஆமாம், பார்த்தீங்கன்னா மக்களே, ஏப்பம் எப்படி வருதுன்னு. ம் ம் நல்லா இருக்கு. வேற லெவல். அவ்வளோதான் மக்களே, அரை கிலோ சிக்கன் ரைஸ் அரை மணி நேரத்தை சாப்பிட்டாச்சு. ஆமாம், போதும். அடுத்தது சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்தது லட்டு ஜாங்கிரி. மக்களே, உங்கள் ஃபோன் எவ்வளோ துட்டு? நான் சாப்பிட போகிறேன் அருமையான திருப்பதி லட்டு. ஆமாம், இது எவ்வளோ துட்டு? அதெல்லாம் எனக்கு தெரியல. வாங்க இப்போ இதை சாப்பிடுவோம். சாப்பிட்ட ஆப்பம் வரும்னு பார்த்தா ஏப்பம் தான் வருது. இன்னைக்கு இது ரெண்டு தான் சாப்பிட போகிறோம் இப்போ. அருமையாக இருக்குது. சிக்கன் ரைஸ் சாப்பிட்ட கையோட இதை போல் ஒரு லட்டு ஜாங்கிரி சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்குது. சிக்கன் ரைஸ் காரமாக இருந்தது, இது இனிப்பாக இருக்குது. ரெண்டுமே வேறு லெவலு. சரி மக்களே, நீங்களும் மறக்காமல் இதே போல் திங்கத்தை வாங்கி சாப்பிடுங்க. சரி மக்களே, பாய்.